அண்மை செய்தி. தவெக துண்டுடன் ஆவியூர் மதுக்கடையில் முண்டியடித்தபடி சென்றும் மது வாங்கிச் செல்லும் மதுப்பிரியர்கள். விவரங்களை தருகிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், தொடர்ந்து விவரங்களை சொல்லலாம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு கொளுத்தும் வெயிலுக்கிடையே இன்று நடைபெறுகின்றது. ஏற்கனவே மாநாட்டு திடலுக்கு வந்தவர்கள் அதிகாலை முதலே கடும் வெயிலில் காத்திருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் மாநாடு நோக்கி வரக்கூடிய வாகனங்களின் எண்ணிக்கையும் தொடர்ந்து அதிகரித்த வண்ணமாக இருக்கின்றது. மாநாட்டுக்கு வரக்கூடிய வழியிலேயே பலர் அங்கு அந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து தப்புவதற்காக ஜூஸ் கடை உள்ளிட்டவற்றுக்கெல்லாம் சென்று வந்தார்கள். இந்த நிலையில்தான் மதுரை ஆவியூர் பகுதியிலே டாஸ்மாக் கடையில் அதிக அளவு கூட்டம் கூடியிருக்கின்றது. பனிரெண்டு மணிக்கு கடை திறக்கக்கூடிய அந்த நேரத்தை எதிர்பார்த்து காலை பதினோரு முப்பது மணி முதலே பலரும் காத்திருக்கின்றார்கள். குறிப்பாக தமிழக வெற்றி கழக துண்டுடன் வந்த தொண்டர்கள் அந்த டாஸ்மாக் கடையின் முன்பாக பதினோரு முப்பது மணி முதலே காத்திருந்ததாக சொல்லப்படுகின்றது. கடை திறந்த பிறகு நீண்ட நேரம் வரிசையில் காத்திருந்து அவர்கள் தங்களுக்கு தேவையான மது புட்டிகளை வாங்கிய பிறகு அங்கிருந்து நகர்ந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகின்றது. ஆவியூர் மட்டுமல்லாமல் மதுரை மாவட்டத்தினுடைய டாஸ்மாக் கடைகளிலே வழக்கமான நாட்களில் வரக்கூடிய வருவாயை காட்டிலும் இன்று பனிரெண்டு மணிக்கு கடை திறக்கப்பட்ட பிறகு முதல் ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே அதிக அளவிலான மது பாட்டில்கள் விற்பனை ஆகும் என்று சொல்லக்கூடிய விதமாக தற்பொழுது வரை மது பாட்டில்கள் அதிகமாக விற்பனையாகி வருவதாக சொல்லப்படுகின்றது. அதிலும் குறிப்பாக தமிழக வெற்றி கழக துண்டு அணிந்தவர்கள் மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்களில் வந்தவர்கள் மது வாங்கி செல்வதாக கூறப்பட்டிருக்கின்றது.